கர்த்தரின் கரம் என்று சொல்லப்படுகிறது. இன்னைக்கு அந்த கர்த்தரின் கரம் உங்களை தாங்க போகுது. ஆமீன் சொல்லுவோமா? அந்த கர்த்தரின் கரம் உங்களோடு கூட எல்லா நேரமும் கூட வரப்போகுது. ஆமீன் சொல்லுங்களேன். அது தயவுள்ள கரமாக இருக்கும், அது பலத்த கரமாக இருக்கும், வல்லமுள்ள கரமாக இருக்கும், பராக்கிரமம் செய்யும் கரமாக இருக்கும், உன்னதமான கரம், நீதியின் கரம் என்று சொல்லப்படுகிறது. இன்னைக்கு அந்த கரத்தின் கிரியைகளை நீங்கள் பார்க்க போறீங்க. உங்கள் வாழ்க்கையில் அந்த கரத்தின் கிரியைகளை உங்களால் அதை பார்க்க முடியும். நீங்கள் வேதனையோடு இருக்கும்போது உங்களை அரவணைக்கிற ஒரு கரத்தை நீங்கள் பார்க்க முடியும். சோர்வோடு அசதியோடு இருக்கும்போது உங்களை பலப்படுத்துகிற ஒரு கரத்தை நீங்கள் பார்க்க முடியும். ஆபிரகாமை கர்த்தர் மேன்மைப்படுத்தவும் பலப்படுத்தவும் அவரால் முடிந்ததும். ஈசாக்கை பலப்படுத்தினார் ஆண்டவர். மோசேயை கர்த்தர் மேன்மைப்படுத்தி பலப்படுத்தினார். யோசேப்பை மேன்மைப்படுத்தி பலப்படுத்தினார். அதே ஆவியானவர் இன்னைக்கு உங்க வாழ்க்கையிலும் உங்களை மேன்மைப்படுத்த வருகிறார், உங்களை பலப்படுத்த வருகிறார் ஆண்டவர். இன்னைக்கு சோர்ந்து போய் தளர்ந்து போய் எனக்கு எல்லாம் முடிஞ்சிச்சுன்னு சொல்லி உங்க வாழ்க்கையை நீங்க ஒரு இடத்துல உட்கார்ந்து வைத்திருக்கீங்களா? இன்னைக்கு எல்லாம் போயிடுச்சுப்பா, இன்னைக்கு எதுவுமே என்னால் இனி முடியாதுன்னு சொல்லியிருக்கீங்களா? இன்னைக்கு அந்த கரம் உங்களை தேற்றுகிறது. இன்னைக்கு அந்த கரம் உங்களை உருவாக்குகிற இந்த வேலையில அந்த கரம் உங்களை தப்புவிக்க போகுது, அந்த கரம் உங்களை திடன் கொடுக்க போகுது, அந்த கரம் உங்களை ரட்சிக்க போகிறது, அந்த கரம் ஆவிக்குள்ளாக போகுது. ஆமேன்னு சொல்லுங்களேன். எசேக்கியேலோட வாழ்க்கையில எலும்புகளை பார்த்து உலர்ந்த எலும்புகள் உயிரடையுமான்னு கேட்கும் போது ஏன் ஆண்டவர் உயிரடைய செய்தவராய் காணப்பட்டார். இன்னைக்கு அந்த உலர்ந்த எலும்புகள் உரை உயிரடை பண்ணி அது சேனையாய் மகா சேனையாய் எழும்பினது போல இன்னைக்கு நீங்க சோர்ந்து போய் இருக்கிற அந்த கரத்தை ஏன் ஆண்டவர் தட்டி எழுப்புறார்? யா மோசேயை தட்டி எழுப்பினார் ஆண்டவர், எலியாவை கர்த்தர் தட்டி எழுப்பினார். இன்னைக்கு இந்த இரவு வேளையில உங்களை கர்த்தர் தட்டி எழுப்ப வந்திருக்கிறார். விசுவாசத்தோடு ஆம் என்று சொல்லி அந்த வார்த்தையை நாம் பெற்றுக்கொள்ளலாமா?